ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் நிகழ் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து murukkan vithai mathirai, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த murukkan vithai mathirai எதுக்காக இப்போ போடுறேன் இந்த வீடியோ அப்படின்னா, அகத்தியர் குழம்பு பற்றி நான் போட்டிருந்தேன். அது நிறைய பேர் அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் அதை எப்படி வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு, ஏன்னா அது நம்மளுக்கு வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு தான் அகத்தியர் குழம்பு சாப்பிடுவாங்க. மெயினாக worm infestation, அதாவது வயிற்றுல பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்காக குழந்தைங்களுக்கெலாம் அது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம 10 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மெடிசன் பூச்சி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் கொடுக்கணும். அதில் முக்கியமாக அதே மாதிரி இப்போ சித்தா மெடிசன்லன்னு பார்த்தீங்கன்னா murukkan vithai mathirai இதை நம்ம இந்த பூச்சிக்காக கொடுக்கலாம். 5 வயசு வரைக்கும் நம்ம வசம்பே போதும். 5 வயசுக்கு அப்புறம் இந்த பூச்சி மாத்திரையை நம்ம அரை மாத்திரை அளவுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 15 வயசு வரைக்கும் இந்த முருக்கன் விதை மாத்திரையே கொடுக்கலாம். அகத்தியர் குழம்பு கொஞ்சம் பவர்ஃபுல்ன்றதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதை யோசித்து கொடுக்கணும். அவங்களுடைய உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுக்கணும். அதனால் இந்த முருக்கன் விதை மாத்திரை நம்ம கொடுக்கலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதில் என்னென்னலாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலாசு, நேர்வாளம், சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கடுகு ரோகிணி, பீதரோகிணி, சிவதை இதெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த முருக்கன் விதை மாத்திரை. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு மாத்திரை அளவுக்கு தூங்க போகிற டைம், சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிற டைமில் ஒரு மாத்திரை அளவுக்கு சாப்பிடணும். அதுதான் இந்த முருக்கன் விதை மாத்திரை. இது ஒரு மாத்திரை அளவுக்கு போதும். குழந்தைங்களா இருந்தால் அரை மாத்திரை அளவு கூட போதும். சும்மா நம்ம தண்ணியில் போட்டு முழுகுனாவே போதும். இது நைட்டு தூங்க போகிற டைம் சாப்பிட்டுட்டு படுத்தாங்கன்னா காலையில் ஏஞ்சி அவங்களுக்கு லூஸ் மோஷன் மாதிரி போகும். ஒரு 5 to 6 times போகும். அப்படி போனதுக்கப்புறம் ஜீரக தண்ணி இல்லை மோர் கலக்கி குடிக்கிறது அந்த மாதிரி நம்ம குடிச்சிக்கலாம். இது ஒரு 4 to 5 times போயிட்டு ஸ்டாப் ஆகிடும். அகத்தியர் குழம்புனா தான் நிறைய டைம்ஸ் நம்மளுக்கு போகும். இதில் அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. அந்த பூச்சி மட்டும் வெளியே வந்துருச்சுனாலே ஸ்டாப் ஆகிடும். ஒரு 5 டைம்ஸ் வரைக்கும் போச்சுனாலே டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஜீரக தண்ணி கஷாயத்தை குடிக்கலாம், இல்லாட்டினா மோர் கலக்கி குடிக்கலாம்.
indigestion, செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து சாப்பிடலாம். அப்புறம் அதான் சரியாமை, குடலில் புழு இருக்குது, புழு நொண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மோஷன் போகிறப்ப சில பேருக்கு புழுவாக வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் வாய்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், கப நோய், அதாவது சளி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இதை சாப்பிடும்போது சளி வந்து மோஷன் வழியாக நம்மளுக்கு வெளியே வந்துடும். அந்த மாதிரி குன்மம், அல்சர் அந்த மாதிரி பிரச்சனை, வயிறு உப்புசமாக இருக்குது, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இதை வந்து நம்ம சாப்பிடலாம். ஆனால் டெய்லியும் சாப்பிட வேண்டாம். இப்போ வந்து ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா வீக்லி ட்வைஸ் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெலாம் வந்து மந்த்லி ஒன்ஸே போதும். பெரியவங்களாக இருக்குது, பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு அப்பப்போ வயிறு வந்து பூச்சி உள்ளே நின்ற மாதிரியே இருக்குது, சரியாக வந்து மோஷன் வர மாட்டேங்குது, வயிறு உப்புசமாகவே இருக்குது அப்படின்னா வந்து வாயு தொல்லை அதிகமாக இருக்குன்னா அவங்களாம் வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா வீக்லி ட்வைஸ் சாப்பிட்லாம். ஒரு மாத்திரை அளவுக்கே போதும். ஒரு மாத்திரை சாப்பிட்டு எஃபெக்ட் எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னா 2 மாத்திரை சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்களாம் வந்து அதாவது 5 வயசுக்கு மேலே வந்து ஆஃப் டேப்லெட்டே போதும். அதுவும் மந்த்லி ஒன்ஸே போதும். இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பூச்சி உள்ள வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாமே செத்துட்டு வயிறு வந்து க்ளீன் ஆகிடும். அவங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடும் வந்து அழகாக வந்து ஒட்டி சத்தாகவும் ஏறும் அவங்களுக்கு. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.